விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சுக்கிர பெயர்ச்சி பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நடைபெறும் சுக்கிர பெயர்ச்சி, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் மூன்றாம் வீடான மிதுனத்தில் இடம்பெயரும் சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும், சுகபோகத்தை தருமா தராதா அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களாக அந்த பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலபுருஷ தத்துவத்தில் இடம்பெயரக்கூடிய காலங்களாக மிதுன ராசிக்கு இடம்பெறார். ஏற்கனவே ஆட்சி பெற்று காட்டிருந்தார். அதிலிருந்து வெளியே ஏறி நேராக மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு மாறிட்டார் ஐயா. காலபுருஷத்தில் மிதுன வீட்டில் அமர்ந்திருந்து சுக்கிர பகவான் நேரடி பார்வையாக தனுசு ராசியை என்ன நம்ம ராசியை நேரடி பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்த்துட்ருக்கார். இது வரைக்கும் இல்லாத ஒரு அமைப்பு சுவாமி. நம்மளுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது மாதிரிலாம் கிடைக்கும். பகவானுடைய பார்வை வருஷத்துக்கு ஒரு முறை தான் இது மாதிரிலாம் கூட்டு அமைப்போடு நம்மளுக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் இருந்தாக இருந்து பரவாயில்ல, இந்த ராசிநாதன் ராசிநாதனுடைய அமைப்பு ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு ஏழாம் வீட்டில் ஆறாம் அதிபதி சென்றடைந்திருக்குது. அவரே தான் நம்மளுக்கு பதினோராம் அதிபதியும் கூட. சுக்கிரன் நம்மளுக்கு பதினோராம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் பகை என்று சொல்லக்கூடியவரும் அவரே தான், லாபாதிபதியும் அவர் தான் நம்மளுக்கு. ஆறு என்பது பகை நோய் என்று எல்லாமே அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. வேலை சார்ந்த விஷயமும் நம்மளுக்கு ஆறாம் இடம் தான். ஒரு எதிரியை வைத்து தான் நம்மளுடைய தகுதியும் தன்னுடைய வலிமையும் கொண்டாடணுமா. அப்படி இருக்கும்போது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்தில் செல்லக்கூடிய சுக்கிர பகவானால் முதல்ல திருமண தோஷங்கள் நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். இது வரைக்கும் திருமணத்துக்கு நாம் காத்துட்ருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதாரணமான காலங்கள். பெண் பிள்ளைகளுக்கு வயது இளமை வந்தது என்ன சொல்லுவாங்க, திருமண வயது வந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல ஏற்புடைய காலங்களாக தனுசு ராசிக்கு இருக்க போதையா. திடீர் திருமண வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா நல்ல அமைப்புன்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நல்ல அமைப்பு உருவாகக்கூடிய காலங்களாக தனுசு ராசிக்கு உருவாகப் போகிறது. பிரிவினைகள் ஏதேனும் இருந்திருந்தால், கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்திருந்தவங்களாம் இப்போ ஒன்று சேர்ந்துருவாங்க சாமி. பகை பெற்று காணப்பட்டவங்க கூட இனிமேல் பகை இல்லாமல் வாழக்கூடிய காலங்களாக மாறப்போது இந்த இருபத்தி மூணு நாட்கள் நம்மளுக்கு. இடம்பெயரக்கூடிய சுக்கிரனால் நல்ல அமைப்பு. இது வரைக்கும் சுகமே இல்லை சாமி அப்படின்றவங்களுக்கு கூட சுகத்தை கொடுக்கக்கூடிய காலங்களாக, நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாக, ரொம்ப நாளாக சாப்பிட்ருக்க மருந்துதியா பிபி சுகர்லாம் ஒன்றும் கண்ட்ரோலுக்கே வரல அப்படின்றவங்களுக்கு கூட இந்த முறை கண்ட்ரோலில் வரக்கூடிய காலங்களாக, ஒருவருடைய சுபருடைய பார்வை ஒருவர் மேலே பழுந்தாவே போதுமானது. ஏன்னா இப்பொழுது சுபருடைய பார்வை தனுசு ராசிக்கு மேலே எதுவுமே விழலை, ஒரு மங்கி போயிருக்காங்க. வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரப்போதையா. வெளியூரோ வெளிநாடோ போகிறதுக்கான வாய்ப்புகள் நம்மளுக்கு கிட்டக்கூடிய காலங்கள் இது.
அதுவும் இல்லாமல் நல்ல அமைப்பு. இது வரைக்கும் வட்டாரத்தில் நட்பு வட்டாரத்தில் நம்மளுக்கு எதுவும் சரியான முறையில் இல்லாதவங்க கூட இனிமேல் நட்பு வண்ணம் பாராட்டப்படக்கூடிய காலங்களாகும். வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், கம்யூனிகேஷனே இல்லைங்க எனக்கு அப்படின்றவங்களுக்கு தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் இனிமேல் எல்லாம் நல்ல கம்யூனிகேஷன். ஏற்கனவே அவங்களுக்கு ஸ்பீச் ஒன்றும் குறையவே கிடையாது. அனைவரையும் ஈர்க்கும் தன்மை உடையவர்கள். எல்லாரையும் எப்படி பேசணும் எப்படி போடணும் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். நல்ல அமைப்புடையவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல ஏற்புடைய காலங்களாக வந்து கொண்டிருக்கிறது. புதிய முயற்சிகளில் ஈடுபடக்கூடிய காலங்கள். அதாவது வெளியூரில் வெளியூர்லையோ எங்கன்னா ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதோ வேலை சார்ந்த விஷயம். ஏன்னா அவங்களுக்கு அஷ்டம ஜென்ம சனிலாம் விலகியாச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இனிமேல் படிப்படியாக படிப்படியாக வேகமாக வளர்ந்து வந்துடுவாங்க கிட கிட கிடன்னு. தனுசு ராசி இனிமேல் வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல சம்மந்தப்படுவதும், பதினோராம் அதிபதி ஏழாம் இடத்துல சம்பந்தப்படுவதும், நீண்ட நாளாக காத்திருந்த காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலங்களாக அமைய போகுது. இது வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிக்கிறேங்க, காதல் மேரேஜ் பண்ணியே திருமணம், லவ் பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் மேரேஜே பண்ணலை அப்படின்றவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு. இந்த காலத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். காதல் விவகாரம்லாம் இனிமேல் சக்ஸஸ் ஆகிட போகுது. திருமணம் வரை வந்து நம்மளுக்கு குடும்பத்தை கொடுக்குற அளவு நம்மளுக்கு பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலங்களாகும். இல்லை அதை முன்னெடுத்து பேசக்கூடிய காலங்கள். இது வரைக்கும் நம்மளுக்கு தைரியமே இல்லை, வீட்டில் சொல்கிறதுக்கு கூட அமைப்பு இல்லை அப்படின்றவங்களுக்கு கூட இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். பிரிவினையோ பிரிவினை சார்ந்த விஷயங்களோ நம்மளுக்கு இனிமேல் கிடையாது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடெல்லாம் நிலைவந்ததில்லை, பார்ட்னர்ஷிப் என்று சொல்கிறோம் இல்லை, அதெல்லாம் இனிமேல் சுமூகமாக மாறப்போகுது. சரிங்க, நம்ம பேசலாங்க, கொள்ளலாங்க, இருக்கட்டுங்க, நானும் சார்ந்தது செஞ்சது தவறு தான், நீங்கள் செஞ்சது தவறு தான், மன்னிச்சுட்டு நாம் குடும்பத்தை மெயின்டைன் பண்ணலாம், ஒற்றுமையோடு செயல்படுத்த, நாம் உழைத்து குடும்பத்துக்காக செயல்படுத்தலாம்னு ஒரு தன்னம்பிக்கைலாம் வளரும். ஏழு வெற்றி உபஜயஸ்தானம் என்பது வெள்ளையம், வெற்றி கிடைக்க போகுது நம்மளுக்கு. இந்த விளையாட்டுத்துறை சார்ந்தவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு ஐயா. தனுசு ராசி விளையாட்டுத்துறையிலையோ அல்லது காவல்துறை சம்மந்தப்பட்டு ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல கூட்டமைப்பு. எதிர்கொண்டு வந்து பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய காலங்களாகும். ரொம்ப நாளாக பிரச்சனையில் தேங்கப்பட்டுச்சு, ரொம்ப நாளாக பிரச்சனை ஆடிட்டுருக்குங்க. அந்த கேஸெல்லாம் ஒன்றே பிரச்சனையாகுதுங்க. பிரச்சனைலாம் எப்போ தான் தீருனே தெரியலாதவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு என்று தான் சொல்லுவேன். இனிமேல் பிரிவினை என்பது தாடாதிருப்பதே உங்களுடைய வேலை. இனிமேல் நம்ம பிரச்சனைலாம் பண்ணிக்கூடாதுங்க, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையே வரக்கூடாதுங்க, நாம் ஏன் தேவையில்லாமல் அடுத்தவங்களுக்காக சண்டை போடுறோம் அப்படின்ற ஒரு கொள்கைக்கெல்லாம் மாறிடுவோம் நம்மளே. ஒவ்வொரு விஷயத்தும் இனிமேல் பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துலையோ பெரியோர்கள் சார்ந்த விஷயத்திலோ நாம் முன்னெடுக்கக்கூடிய காலம். நம்ம வீட்டில் ஒரு பெரியவங்களாக இருப்பாங்க, தாத்தா பாட்டிலாம், அவங்களுக்கு எதனா சேவை பண்ணி வைக்கலாம், அவங்களுக்கு எதனா ஒன்று ஃபிக்சரில் போட்டு வைப்போம், அவங்க எதனா நிரந்தரமாக சாப்பிட்டுக்கிட்டோம். இல்லை பெற்றோர்களுக்கு நமக்கு எதனா செய்யணுமோ அவங்களுக்கு எதனா ஃபிக்சரில் போட்டு அவங்க எதனா மாதம் மாதம் ஃபிக்சரில் சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற ஒரு எனக்கெல்லாம் கொடுக்கும். இந்த கால்குலேஷன் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்கள். நோய் நொடிகள் இருந்தால் விலகிடுங்கய்யா. பகையெல்லாம் தீரப்போகுது, பகையெல்லாம் தீரி நட்பாக மாறப்போகிறாங்க.
இது ரொம்ப நாளாக நம்ம கேஸ் ஒன்று பெண்டிங்லேயே இருக்குது சாமி, கேஸே வித்ட்ராப் ஆக மாட்டேங்குது, அப்படி தான் வச்சுன்னு இழுத்துட்டு நம்மளுக்கு ரொம்ப கோர்ட்டில் போட்டு ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னா அந்த கேஸ் விஷயங்கள், அதாவது வழக்கு விஷயங்கள்லாம் இனிமேல் வெற்றி பெறும். நம்மளை ஒன்று வித்ட்ரா பண்ணி இப்போ அதுக்கு ஒரு தீர்ப்பாவது கொடுத்துட்டு வெளியே அனுப்பிச்சிடணும். எதையுமே நாள் பட வச்சுருந்தா அதுவே பெரிய பெரிய பிரச்சனை. சொல்லுங்கண்ணா, ஒரு மனுஷன் பிரச்சனையில் போய் மாட்டிக்கினா ஒன்று தீர்வு கொடுத்து வெளியே வரணும், இல்லை தண்டனை கொடுத்து வெளியே அனுப்பிச்சிடணும் அவனை. அதையே தொடர்ந்த வண்ணமோன்னா அதை விட தண்டனை பெரிய தண்டனை எதுவுமே கிடையாது. அவனை வா போட்டு இழு இழுன்னு இழுத்துட்டாங்கன்னு வச்சுக்கேன், அவன் வாழ்நாள் ஃபுல்லாக ஜென்ம ஜென்ம கைதி தான் அவர். அந்த மாதிரி தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலங்களாக இந்த காலம் வரப்போகுது. பிரச்சனைகள் இது வரைக்கும் கடன் பிரச்சனையாக இருந்தால் அந்த தனுசு ராசிகளுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. நோய் நொடிகள் விலகத்துக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. சுக்கிர பகவானுடைய பார்வையால் சுகபோகம், திருடிய திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் திருமணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப நாளாக நீடிச்சவங்களுக்கு இந்த சுக்கிர பகவானால் நல்ல திருமண வாய்ப்புகள் தேடி வந்து திருமணமும் முடிஞ்சிடும். முக்கியமாக குழந்தை பேறு, குழந்தை பேறு பெறக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும். இந்த பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடியது குழந்தை பேரும் சேர்ந்து வருதுங்க. பதினொன்றுலேயும் குழந்தை பேர் இருக்குது, அஞ்சுலேயும் குழந்தை பேர் இருக்குது, ஏழாம் இடத்துலையும் இருக்குது, இதுலேயும் எல்லாத்துலேயுமே இருக்குது. முக்கியமாக சொல்லணும் ரெண்டில் கூட தான் இருக்குது. அந்த குழந்தை பேர் பெறக்கூடிய காலங்களாகும். இது வரைக்கும் குழந்தை பேரே இல்லாதவங்களுக்கு இந்த குழந்தை பேர் கெட்டக்கூடிய காலம். ஏன்னா சுக்கிரனோட சூரியன் சேர்ந்திருக்கார். அந்த நேரத்தில் அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமையை வச்சு தான் நாங்களும் சொல்கிறோம். இந்த பாக்கியங்கள்லாம் கிட்டக்கூடிய காலம். திடீர்னு பார்த்தா குழந்தை பேர் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய அமைப்புகளையும், இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாதவங்களுக்கு கம்யூனிகேஷன், இதெல்லாம் நல்ல நட்பு வட்டாரங்கள் பாராட்டும் வண்ணம் வெளியூர் செல்கிறது, நாங்கள் மாமியார் வீட்டுக்கு போய் வர்றதுன்னு சொல்கிற மாதிரி அத்தை வீட்டு அத்தை மார்கள் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கள போய் பார்த்துட்டு வர்றது, மாமன்மார்களுக்கிட்ட போய் சந்திக்கிறது, அவங்க வழி சொந்த பந்தங்களை நம்மளுக்கு பாராட்டுற வண்ணம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கலக்கிறது. முதல்ல சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடக்குதுன்னா அது சுபத்துவம். அந்த சுபருடைய பார்வை நம்ம மேலே விழுந்தாவே சுபத்துவம் ஆகிடுவோம். நம்ம மனம் ரேஸாக இருக்கு போ சாமி. செலவினங்கள் நல்லா ஊரில் உள்ள சுற்றிட்டு நல்லா சாப்பாடெலாம் சாப்பிட்டு நிம்மதியான ஒரு ஹோட்டலில் கிட்டலாம் போயிட்டு நல்லா பெரிய பெரிய ஹோட்டல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிடக்கூடிய காலம். இந்த அமைப்பு தான் சுவாமி. அதெல்லாம் வந்து எல்லாருக்கும் எப்பவுமே கிடைக்காது. சில காலங்கள் நம்மளுக்கு முன்னெடுத்து மலை சார்ந்த விஷயங்களுக்கு, ஏழாம் இடம் என்பது மலை, மலை சார்ந்த விஷயங்கள், மலை என்று சொல்லக்கூடிய ஊர்களுக்கு சென்று நாம் சுற்றி பார்க்கக்கூடிய பாக்கியம், இதெல்லாம் நம்மளுக்கு முன்னெடுக்கும். நல்ல அமைப்போடு நாம் வாழ போகிறோம். இந்த இருபத்தி மூணு நாட்கள் சுகபோகமும் துன்பத்தையும் அணைக்கக்கூடிய காலங்களாகும். துன்பத்தை நீக்கி வைத்து விட்டு பல நாட்களாக துன்பத்தை நீக்கி வச்சுட்டு இனிமேல் இன்பத்தோடு நாம் வாழலாம். தேவையில்லாத விஷயத்தை நாம் முன்னெடுக்கிறது கிடையாது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். முதல்ல கொடுக்கல் வாங்கல ரொம்ப நாளாக இருந்துன்னா அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம விலகிட்டு வெளியே வந்துட போகிறோம். அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நம்ம கடனோ கடன் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு வெளியே வந்துடக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையும்.
வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்துக்கங்க, நம்ம கையிலே வச்சுங்க. நூற்றி எட்டு முறை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம. வீட்டில் விளக்கு ஏற்றுங்க. பசுமாட்டுக்கு அன்றைக்கி தீவனங்கள் என்று சொல்லக்கூடிய பாலோ, அதாவது பழம், அகத்திக்கீரை, பச்சரிசி கலந்த வெல்லம் கலந்த பச்சரிசி, இவெல்லாம் தானமாக கொடுக்கலாம். அந்த உணவு கொடுக்கலாம். அந்த கோமியத்தை எடுத்துங்க, பசுங்கோமியத்தை வீட்டு ஃபுல்லாக தெளிங்க. எல்லா மகாலட்சுமியும் நம்ம குலதெய்வத்தை நினைத்து வணங்கி வாருங்கள். அந்த ஆறு டு ஏழு போதும். இந்த சுக்கிர ஓரை அவ்வளோ சிறப்பானது. நோய், கடன் பிரச்சனை, அஷ்டலக்ஷ்மி யோகம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய காலங்களாக அந்த சுக்கிர ஓரை வச்சுருக்காங்க. ஒரு திருமணத்துக்கு ஓரை குறிக்கிறாங்கன்னா சுக்கிர ஓரையை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா சுபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை தான் கொடுக்கும். ஜீரோவே கிடையாது. இந்த துலா லக்னத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா மிகவும் சிறப்பென்று தான் சொல்லுவேன். இந்த லக்னமே துலா லக்னமாக இருந்துட்டால் இன்னும் சிறப்பு. தோஷங்கள்லாம் கிடையாது. தூக்கி போட்டு நம்ம சுக்கிர ஓரையாக இருந்தால் இன்னும் சிறப்பு, தூக்கி போட்டு போய்கினே இருக்கலாம், கடகடன்னு வேலையை முடிச்சுடலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சுக்கிர ஓரையை பயன்படுத்தி வாருங்கள். வெள்ளிக்கிழமை தோறும், வாரம் வருகின்ற வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையை பயன்படுத்த பயன்படுத்த தனுசு ராசிக்கு ஏற்பட்டு வந்த பின் அடைவுகள் எல்லாமே மாறி, அதாவது இது வரைக்கும் எதுவுமே கிடைக்கலங்க எனக்கு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பின்பங்கள் முதல்ல விலகும், நோய் நொடிகள் விலகும். கோமியத்தை தெளிங்க, பசு கோமியத்தை வீட்டு ஃபுல்லாக தெளிச்சிருங்க. ஊதவத்தி இதோ அந்த தாம்பூலம்ன்ற மாதிரி பூஜை புனஸ்காரங்களை ஆறு டு ஏழுக்கு நம்ம குலதெய்வத்தையும் திருமகள் என்று சொல்லவில்லை ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நம நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். பொறுமையாக சொல்லுங்கள். அந்த ஆறு டு ஏழு முடிகிற வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் எழுந்து எல்லா வேலையும் செய்யுங்க. உங்கள் பிரச்சனையும் லட்சலட்சுமி யோகத்தையும் கை ஒரு கைப்பிடி உப்பு எடுத்துங்க, அதான் மகாலட்சுமி. அது அப்புறமா தண்ணியில் கரைச்சிருங்க, வீடு ஃபுல்லாக தெளிச்சிருங்க. அதுவே உங்கள் நோயினுடைய துன்பங்கள் எல்லாத்தையும் நீக்கி ஒரு நல்ல விதமான காலத்தை முன்னெடுத்து, ஒரு சின்ன ஒரு தாந்திரிக பரிகாரம் நீங்கள் செய்து தான் பாருங்கள். வெற்றி காலம் என்பது உங்களுக்கு உறுதியாக இந்த தனுசு ராசிக்கு இனிமேல் துன்பம் என்பது நேராத வண்ணம் இன்பம் வந்து சேரும் வண்ணமாக காணக்கூடிய காலமாக இக்காலம் அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நாராயணனும் வணங்கி வர வணங்கி வர அந்த ஏழுமலையான் திருப்பதி வெங்கடாஜலபதியை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.